அவர் ஒரு சிறிய கதை ஒன்று சொல்றார். அதுதான் ஆபாசத்தினுடைய உச்சகட்டம். நீங்க மதம்னு சொன்னீங்க. இந்த நாட்டு தமிழ் பெண்களை, என்னுடைய சகோதரிகளை, தாயார்களை வைத்து வைத்து அவர்கள் இருக்கின்ற கூட்டத்திலே ஒரு சிறிய கதையை சொல்லுகிறார். அந்த விலை மாது கேட்கிறாள், நீங்கள் சைவமா வைணவமா? சைவம்னா படுத்துக்கிட்டு இருக்கும் இது, வைணவம்னா நின்றுகிட்டு இருக்கும் இது.
சைவம்னா பட்டை.
இப்ப புரிஞ்சுதான்? இப்பவும் புரியல. நின்னா பத்து ரூபா, படுத்தா அஞ்சு ரூபா. மந்திரி சொன்னது படுத்துக்கிட்டு செஞ்சா அஞ்சு ரூபா, நின்றுட்டு செஞ்சா பத்து ரூபா. இப்படி அவர் ஒளிபெருக்கியில பொதுக்கூட்டத்துல பெண்கள் நிறைந்த கூட்டத்துல பேசுகிறார்.
சார், ஒரு உவாமையா கதையா சொல்றாரு.
ஓமை இப்ப இதுதான் ஓமையா உங்களுக்கு? பெண்களுடைய ஒரு விலை மாதுன்னு சொல்லி அவங்க வைணவம் சைவம்னு சொல்லி பெண்கள் மத்தியில அதுக்கு ரூபா பேசி இதுதான் வந்து ஓமையா? இது முதல் தடவை இல்லை. Is an habitual offender. இப்படியெல்லாம் பொறுக்கித்தனமாக பேசுபவர்கள் எப்படி அமைச்சர்களாக ஸ்டாலின் அவர்கள் தாங்கி கொண்டிருக்கிறார்? இந்த பொறுக்கிகளை எல்லாம் அமைச்சரவையிலிருந்து துரத்தி விட வேண்டாமா?
சார், ரகுபதி அவர்கள் வந்து அமைச்சர் ரகுபதி அவர்கள் சொல்றாரு, நாங்க எதுவுமே வந்து வேணும்னு பேசுறது இல்லை, எல்லாத்தையும் கேஷுவலா பேசுறது தான். ஆனா இந்த ஊடகங்கள் அதை மாத்துறாங்க, திசை திருப்புறாங்க, அதை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கறாங்க அப்படின்னு சொல்றாரு.
அது ஒரு அது அவரும் ஒரு மூணாந்தர அமைச்சர்.
கேஷுவலா பேசுறத நீங்க ஏன் பெருசா எடுத்துக்கிறீங்கன்னு கேக்குறாரு.
இந்த சம்பவம் நடந்து ஐந்து நாட்கள் கழித்து, இது பொதுக்கூட்டத்தில் நடந்த விஷயம். என்ன கேட்டார் சொன்னீங்க?
கேஷுவலா பேசுறோம், நீங்க ஏன் பெருசா பேசுறீங்க
கேஷுவலா பேசினார்னு சொன்னீங்க. கேஷுவலா அவங்க அம்மாவை பேசினா அவங்க அக்காவை பேசினா சும்மா இருப்பாரா?
சார்? இப்படியெல்லாம் பேசலாமா சார்?
அவர் பேசினாருங்க. நீ உங்க அம்மா எதிரில் பேசுவியா? உன் அக்கா தங்கச்சி எதிரில் பேசுவியா வீட்டில் உட்காந்து? அப்போ ஊர்ல இருக்கிற பெண்கள் எல்லாம் கேவலமானவர்களா? பீகார் சிறைச்சாலை தான் இவங்களுக்கு சரியானது. யாரும் உதவி பண்ணக்கூடாது, அங்கேயே சாவணும்.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் நித்யானந்தம் அவர்கள். சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம். வள்ளுவர் வலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது என்னுடைய இரண்டாவது நிகழ்ச்சி வள்ளுவத்தில். நான் நல்லா இருக்கேன்.
சரிங்க சார். பொன்முடி அவர்கள் வந்து நேற்று பேசுகிறப்போ, அதாவது சைவம் வைணவம் அந்த சமயத்தை இழிவுபடுத்துகிற மாதிரி பல விஷயங்களை பேசியிருந்தாரு. இன்னொன்று, இதை சொல்லி தான் நாங்கள் ஆட்சிக்கு வந்தோன்ற மாதிரி சொல்லியிருந்தார் சார். எப்படி பார்க்குறீங்க சார்?
இதில் முக்கியமான விஷயம், சைவம் வைணவம்னு மதத்துக்குள்ளே மட்டுமே அடக்கிட முடியாது.
ம்
பொன்முடி அவர்கள் பேசினது பெரியாருடைய விழாவில் கலந்து கொண்டு இதை பேசியிருக்கிறார்.
சரி.
பெரியாருடைய விழாவில் இதை விட நாகரிகமாக பேசுவாங்கன்னு எதிர்பார்க்கறது தவறு நம்முடையது.
ம்
ஆனாலும் அவர் என்னுடைய அமைச்சராக இருக்கின்ற காரணத்தினால என்னுடைய வரிப்பணத்தில் அவர் வீட்டு வாடகையிலேருந்து, அவர் சாப்பாட்டிலேருந்து, அவருடைய மகிழுந்து காருக்கு பெட்ரோலு, டீசலு, செக்யூரிட்டி எல்லாமே நம்முடைய வரிப்பணத்தில் வாங்கும்போது நமக்கு திட்டங்களை தீட்டுவதில் அவர் ஈடுபட்டிருக்கும் போது நம்முடைய அமைச்சர், அப்போது நம்முடைய அமைச்சர் இப்படி பேசுவதற்கு நாம் அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க கூடாது.
ம் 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 ம்
மானமுள்ள நம்முடைய தமிழர்கள் இப்படிப்பட்ட ஒரு கேவலமான அமைச்சரை அமர விடுவது என்பது மிக தவறான செயல்.
ம்
எனவே இது மதத்திற்கு தொடர்புடையது மட்டுமாக நீங்கள் கருதக்கூடாது.
ஆக பெரியார் விழாவில் அப்படி பேசியிருக்காரு. அப்படி என்ன அவ்வளோ மோசமாக நீங்கள் கோவப்படுற அளவுக்கு அவர் பேசியிருக்கிறாரு அப்படின்னா, அந்த விழாவில் பேசுகின்ற பொழுது சில ஆபாச கருத்துக்களை எல்லாம் சொல்லி இப்படி பேசிதான் நாங்கள் ஆட்சிக்கே வந்திருக்கிறோம். அப்போ திராவிட ஆட்சி அல்லது திராவிட மாடல் என்பது பெரியாருடைய ஆபாச கருத்துக்களை சொல்வது மட்டுமே என்று அமைச்சர் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார்.
ம். ஓ!
அவர் தானே பேசியிருக்கிறார்.
ம்.
அப்போது ஒரு அமைச்சர் இப்படி ஒரு வாக்குமூலம் கொடுக்கும்போது ஒரு முதலமைச்சர் இதை எப்படி ஏற்றுக்கொண்டு இருக்கிறார்? ஒரு மூத்த அமைச்சர் எப்படி அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்?
ம்.
இது முதலமைச்சருக்கான கேள்வி.
ம்.
கண்டிப்பாக நம்ம கேட்டாகணும்.
சரி.
அவர் ஒரு சிறிய கதை ஒன்று சொல்கிறார். அதுதான் ஆபாசத்தினுடைய உச்சக்கட்டம். நீங்கள் மதம்னு சொன்னீங்க. எனக்கு மதம்ன்றதுல கருத்து வேறுபாடு இல்லை. மதத்தை அவர் பேசுனது தவறு, அதுக்காக நான் பொங்கி எழுவேன். ஏன்னா நான் ஒரு இந்துத்துவவாதி.
ம்.
ஆனால் அதற்கும் மேலாக இந்த நாட்டு தமிழ் பெண்களை, என்னுடைய சகோதரிகளை, தாயார்களை வைத்து வைத்து அவர்கள் இருக்கின்ற கூட்டத்திலே ஒரு சிறிய கதையை சொல்லுகிறார். நான் அந்த கதையை இங்கே சொல்கிறதுக்கு ஒரு ஒரு மணித்துளி எடுத்துக்கிறேன்.
ம்.
என்னன்னா, எப்படிப்பட்ட க கதைன்னு பாருங்கள். அமைச்சர் சொன்ன கதை தான், யாரும் என்ன தப்பாக புரிஞ்சுக்காதீங்க.
சரி.
என்னடா தாடி வச்சிருக்கிறாரு, பட்டையெல்லாம் போட்டிருக்கிறாரு, சாமி கும்பிட்ற மாதிரி இருக்கிறாரு, இப்படியெல்லாம் பேசுகிறாருன்னு கூடாது. என்னுடைய மந்திரி என்ன பேசுனான்னு சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இல்லைன்னா நீங்கள் ஓட்டு போட்டுக்கிட்டே இருப்பீங்க.
ம்.
அவங்களுக்கு அவங்க எவ்வளோ மோசமானவர்கள் என்று உங்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது.
சரி.
அந்த கடமை கடமை உணர்வில் தான் அந்த கதையை நான் உங்கள் மக்கள் மத்தியில் பகிர்றேன். ஒருத்தன் ஒரு விலை மாது வீட்டுக்கு போகிறான். விலை மாதுன்னா உங்களுக்கு தெரியும், உடல் பசிக்காக செல்லக்கூடிய ஒரு இடம்.
ம்.
அந்த விலை மாது இடத்துல சென்று பேசி கொண்டிருக்கும் பொழுது அந்த விலை மாது கேட்கிறாள், நீங்கள் சைவமா வைணவமா? அவ சொன்னது. அந்த விலை மாது கேட்கிறார் அந்த அந்த பையனை பார்த்து, வந்த பையனை.
ம்.
அந்த பெண் அப்படி கேட்ட உடனே அந்த பையன் சொல்கிறான், எனக்கு புரியலை அப்படின்றான். இல்லைங்க, நீங்கள் சைவமா வைணவமா அப்படின்னு கேட்குறாங்க.
ம்.
அப்போவும் அந்த பையன் எனக்கு புரியலை அப்படிங்கிறான். அதுக்கப்புறம் சைவம்னா படுத்துக்கிட்டு இருக்கோம் இது, வைணவம்னா நின்றுக்கிட்டு இருக்கோம் இது அப்படின்னு.
சைவம்னா பட்டை. ம்.
இப்போ புரிஞ்சுதானே? இப்போவும் புரியலை. அதுக்கு என்ன இப்போ நான் வந்ததுக்கு என்ன சம்மந்தம்? நின்னா பத்து ரூபா, படுத்தா அஞ்சு ரூபா. மந்திரி சொன்னது, படுத்துக்கிட்டு செஞ்சால் அஞ்சு ரூபா, நின்றுட்டு செஞ்சால் பத்து ரூபா. இப்படி அவர் ஒளிபெருக்கியில் பொதுக்கூட்டத்தில் பெண்கள் நிறைந்த கூட்டத்தில் பேசுகிறார். இந்த நாட்டில் பெண்களை எவ்வளவு கொச்சைப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்திலே அப்படி பேசியிருப்பார்.
ம்.
தெரியாமல் பேசினா கூட எப்படி அப்படி பேசுகிற?
சார், ஒரு உவமையா கதையா சொல்றாரு. நீங்க
ஓமை இப்போ இதுதான் ஓமையா உங்களுக்கு? பெண்களுடைய அவங்க அவங்க ஒரு விலை மாதுன்னு சொல்லி, அவங்க வைணவம் சைவம்னு சொல்லி பெண்கள் மத்தியில் அதுக்கு ரூபா பேசி, இதுதான் வந்து ஓமையா? வேற ஓமை கிடைக்கலையா உங்களுக்கு? அந்த ஓமை அங்கே ஏன் சொன்னார்? பெரியார் சொல்லி கொடுத்தாரு இதெல்லாம்.
பெரியார் மண் ஏன்னு புரியுதா இப்போ? இதுதான் பெரியார் மண். இது முதல் தடவை இல்லை, is an habitual offender. தொடர்ந்து இதை செய்யக்கூடிய பழக்கம் உள்ளவர் அவர். பெண்கள் நிறைந்திருக்கக்கூடிய கூட்டத்தில் போய் நீங்கள் உங்கள் ம உங்கள் வீட்டுக்கு, உங்கள் மகளோட வீட்டுக்கு எப்படி போகிறீங்க? பஸ்ஸில் போகிறீங்களா? எப்படி போகிறீங்க? பஸ்ஸில் போகிறோம். ஓ, டிக்கெட் வாங்குறீங்களா? இல்லை. ஓசி ஓசியில் தானே ஓசி ஓசி.
சார், அதாவது அவர் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு வட்டார வழக்குன்னு அவரு சொல்லிட்டாரு. நீ திரும்ப திரும்ப அதை பேசுறதுல
வட்டார வழக்கு மந்திரியாக உட்காராத. வட்டார வழக்கு நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. கூழானாலும் குடித்து குடின்னு பழமொழியை சொல்கிறாங்க, அதெல்லாம் சொல்லு. உன்னை யார் கேட்குறாங்க? நீ வந்து பெண்களுக்கு யார் கேட்டால் உனக்கு இலவசமாக பேருந்து வேணும்னு கொடுத்தீங்க, திட்டம்னு போட்டு கொடுக்குறீங்க. அதை ஓசி ஓசின்னு கிண்டல் பண்ணுறது. பெண்கள் செருப்பு எடுத்து எவ்வளோ கலாட்டா பண்ணாங்க. எதுக்கு இந்த வேலை உங்களுக்கு வயசான காலத்தில்? எதுக்கு இந்த வேலை? அது மட்டும் இல்லை, அந்த மாதிரி தொடர்ந்து சொல்லலாம். இவர் மட்டும் இல்லை, பொன்முடி மட்டும் இல்லை, நேரு சொல்லலாம். நீ என்ன எஸ்சியா? மேடையில் வந்து எஸ்சியான்னு கேட்டு இருக்கிற நாற்காலி எஸ்சியை உட்கார விடாமல் ஒரு பஞ்சாயத்து தலைவருக்கு இருக்கிற நாற்காலியை எடுத்து வச்சுட்டு நிற்க சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சமூக ஆட்சியில் நடக்கிறது.
ம்.
இவங்க வந்து சமூக சுதந்திரத்துக்காக செய்யக்கூடியவங்க தானே, அதில் நடக்கிற விஷயங்கள் தான் இதெல்லாம்.
ம். புரியுது.
பொன்முடி கேட்பார் அடிக்கடி, நீ எஸ்சியா? ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, இதுதான் அவங்களுக்கு வேலையே.
ம்.
அது என்ன எஸ்சின்னா கேவலமா உங்களுக்கு? அவங்க ஓட்டு மட்டும் நிற்கிதோ?
ம்.
இப்படி இது அல்லாமல் வைணவம் என்று சொன்னால் நம்முடைய தமிழ் மக்கள், அது எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, தமிழ் மீது பாசம் கொண்டோர், தமிழ் மீது பற்று கொண்டோர் எப்படி பேசுவாங்க? வைணவம் என்று சொன்னால் நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்கள் அவங்களுக்கு நினைவு வரும், ஆண்டாள் பிராட்டி நினைவுக்கு வரும், திருப்புகழ் திருப்பாவை நினைவுக்கு வரும். இதெல்லாம் வரக்கூடியதுதான் வைணவம்.
சரி.
அவங்க ஜெகத்ரட்சனை போய் கேட்க சொல்லுங்கள், தெளிவாக சொல்வார் வைணவம்னா என்ன, அத்தாரிட்டி அந்த ஆள். லஞ்சம் லாவண்யம் இதெல்லாம் இன்னொரு பக்கம் வைங்க. வைணவம்னா என்னன்னு ஜெகத்ரட்சன் பாடம் படிக்க சொல்லணும்.
ம்.
சைவம்னா என்ன? இந்த மண்ணிலே பிறந்த தமிழர்கள் அறுபத்தி மூணு நாயன்மார்கள், அவர்களை நினைவுக்கு வரும்.
ம்.
தேவாரம் நினைவுக்கு வரும், திருவாசகம் நினைவுக்கு வரும், இல்லைங்களா? திருப்புகழ் நினைவுக்கு வரும், அருணகிரிநாதர் நினைவுக்கு வருவார், திருமூலர் நினைவுக்கு வரும். அப்படி இருக்கின்ற பொழுது இப்படிப்பட்ட நினைவுகளை எல்லாம் விட்டுவிட்டு படுக்கிறது நிற்கிறதுன்னு அதை கொச்சைப்படுத்துவது என்பது ஒரு மதத்தினரை வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவது போல ஒரு காட்டுமிராண்டித்தனமான ஒரு பழிச்சொல்.
ம்.
அது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டும். மத ரீதியாக கூட இந்துக்கள் கோவிலுக்கு போகக்கூடியவர்கள் ஒழுங்கான சாப்பாடு சாப்பிடக்கூடியவங்களாக இருந்தால் கண்டிப்பாக இந்த பொன்முடியை இந்த கேள்வி கேட்கணும்.
ம்.
எப்படி அப்படியெல்லாம் பேசுனது? மற்ற மதத்துக்காரங்களை பேச முடியுமா? பேசக்கூடாது. முடியுமான்னு நான் கேட்கறது கூட தப்பு. ஏன் பேசணும்? யாரையும் பேசக்கூடாது. அப்படி அவ்வளோ எளிதில் அதை பேசிட்டு போகிறாங்க. எப்படி பேசிட்டு போகிறாங்க? அதனால் ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிறார். அவர் பையனே சனாத்தனத்தை ஒழிப்பேன்னு பேசின அப்புறம் இவங்க இப்படி பேசுறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை.
ம்.
சனாத்தனம் என்பது செக்குலர் கவர்மெண்ட், ஒரு மதசார்பற்ற அரசில் சனாத்தனம் இந்து தர்மம்னு சொல்கிறாங்க. இந்து தர்மத்தை ஒழிக்கிறது டிங்கு மலேரியான்னு சொல்கிறதுங்கிறது ஒரு மதசார்பற்ற அரசு கிடையாது. அதை உதய துணை முதல்வரே சொல்லும் பொழுது பொன்முடியெல்லாம் சொல்கிறதுல ஒன்றும் பெரிய விஷயமா அவங்க நினச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் எங்களுக்கு அது பெரிய விஷயந்தான். இப்படியெல்லாம் பொறுக்கித்தனமாக பேசுபவர்கள் எப்படி அமைச்சர்களாக ஸ்டாலின் அவர்கள் தாங்கி கொண்டிருக்கிறார்?
ம்.
இந்த பொறுக்கிகளை எல்லாம் அமைச்சரவையிலிருந்து துரத்தி விட வேண்டாமா?
ம்.
ஆனால் நடவடிக்கை எடுத்திருக்கிறது. என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் இருந்து அவரை நீக்கிவிட்டு வேறு ஒருவரை நியமித்திருக்கின்றார்கள்.
கட்சியினுடைய முக்கியமான பொறுப்புல இருந்து நீக்கிட்டாங்கல்ல, இதுக்கு மேல என்ன வேணும்?
ஆமாங்க, ஆமாம், வரேங்க, அவசரப்படாதீங்க, நீங்கள் கேளுங்க, பரவாயில்ல.
ம். சரி.
திருச்சி சிவாவை நியமித்திருக்கிறார்கள். கட்சியினுடைய முக்கியமான பொறுப்புலேருந்து அவரை நீக்கிட்டாங்க.
ம்.
எவ்வளோ பெருமையாக இருக்கு பாருங்க நமக்கு. ஆனால் அவங்க கட்சியில் இருக்கிறதும் இல்லாததும் அவங்க கட்சிக்கு வேலை செய்கிறதும் அவங்க அவங்க சொந்த விஷயங்க, அது குடும்ப விஷயம்.
சரி.
திமுகங்கிறது ஒரு குடும்பம், அந்த குடும்பத்து விஷயம். பிஜேபியில் இருக்க மேல நடவடிக்கை இருந்தால் அது பிஜேபியோட விஷயம்.
ம்.
நாட்டுக்கு என்ன நடவடிக்கை எடுத்த? என்னுடைய மந்திரியை நீ எப்படி தண்டிச்ச சொல்லு? நீ உன் கட்சிக்காரனை தண்டிச்சிருக்க, இப்படி பேசக்கூடாதுன்னு. என் மந்திரியை தண்டிச்சியா? உன் அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அந்த பொறுக்கி மந்திரியை நீக்கினியா? அதுதான் நான் கேட்குறேன்.
சரி.
அதனால் கட்சியிலேருந்து நடவடிக்கை எடுத்ததுங்கிறதெல்லாம் சாக்கு போக்கு.
என்ன பண்ணணுன்றீங்க? அமைச்சர் பதவியில இருந்து நீக்கிடணும்னு சொல்றீங்களா?
அவர் தகுதியற்றவர், அமைச்சராக இருக்கவே தகுதியற்றவர். அவர் மீது வழக்கு தொடுக்க வேண்டும். நீதிமன்றம் தாமாக வந்து சுவமோட்டோ வழக்கு அவர் மீது போட வேண்டும். அவர் மக்களுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடாது. இப்படிப்பட்ட ஒரு கேவலமான மூணாந்தர ஒரு மனிதர் அமைச்சராகவே இருக்கக்கூடாது. நான் அதைத்தான் இன்னும் கொச்சையாக பொறுக்கி மந்திரின்னே சொன்னேன்.
ம்.
அவங்க கூட இப்போ அப்படியெல்லாம் ரோட்டில் பொறுக்கிறவங்க கூட இப்படியெல்லாம் பேச மாட்டாங்க. எல்லாம் ரிஃபைன் ஆகிட்டாங்க, தங்களை மாற்றி கொண்டு விட்டார்கள்.
ம். இல்ல, வேற எந்த மாநிலங்கள்லயும் வேற எந்த மந்திரியும் இப்படி எல்லாம் பேசுனதே இல்ல. இவர் மட்டும் தான், பொன்முடி மட்டும் தான் பேசுறாரா?
என்னுடைய தமிழ்நாட்டை பற்றி நான் பேசிகிட்டு இருக்கேன்.
சரி.
மற்ற இடங்களை பேசினா அங்கே இருக்கிறவங்க கொதி தேழணும். பக்கத்து வீட்டில் என்ன சமையல் பண்ணியிருக்காங்க நான் பார்க்க விரும்பலை. என் வீட்டு சமையலில் உப்பு ஜாஸ்தி இருக்கா மிளகா ஜாஸ்தி இருக்கான்னு தான் நான் பார்ப்பேன். புரியுதா உங்களுக்கு? என் வீட்டு சமையலில் மழை பெஞ்சு வச்சுருக்கான்,
சரி.
அப்போ நான் கேட்க மாட்டேனா? கர்நாடகாவில் நடக்கிறத போய் கேட்பேனா?
ம்.
கர்நாடகாலையும் ஆந்திர ஆந்திராலையும் கேரளாவிலையும் குஜராத்லேயும் ராஜஸ்தான்லையும் இந்த மாதிரி நடந்தால் அந்த மக்கள் கேட்பாங்க.
சரி
அது என்னோட வேலை கிடையாது.
சார், ரகுபதி அவர்கள் வந்து அமைச்சர் ரகுபதி அவர்கள் சொல்றாரு, நாங்க எதுவுமே வந்து வேணும்னு பேசுறது இல்லை, எல்லாத்தையும் கேஷுவலா பேசுறது தான். ஆனா இந்த ஊடகங்கள் அதை மாத்துறாங்க, திசை திருப்புறாங்க, அதை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கறாங்க அப்படின்னு சொல்றாரு.
அது ஒரு அது அவரும் ஒரு மூணாந்தர அமைச்சர்.
கேஷுவலா பேசுறத நீங்க ஏன் பெருசா எடுத்துக்கிறீங்கன்னு கேக்குறாரு.
ஏன்னா இந்த சம்பவம் நடந்து ஐந்து நாட்கள் கழித்து, இது பொதுக்கூட்டத்தில் நடந்த விஷயம், இது பொதுக்கூட்டத்தில் நடந்த விஷயம்.
சரி.
இது நடந்து ஐந்து நாட்கள் கழித்து சமூக ஊடகங்களிலே அவைகளெல்லாம் வந்த பிறகு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வருது.
ம்.
அது கூட எங்கேயுமே எந்த சேனலுமே விவாதித்ததாக தெரியலை. ஏன்னா அது ஒரு பெரிய விஷயமாக அவங்களுக்கு தெரியல.
ம்.
அவங்களுக்கு தெரிஞ்சு அண்ணாமலை இருப்பாரா இல்லையா, நயினார் இருப்பாரா இல்லையா, அடுத்து யார் வருவாங்க, இதுதான் அவங்களுக்கு முக்கியமான விஷயம். இது தெரியல. இது எக்கே நாடு எக்கேடு கட்டினா போட்டோம். அந்த அந்த சட்ட அமைச்சர் என்ன கேட்டார் சொன்னீங்க?
கேஷுவலா பேசுறோம், நீங்க ஏன் பெருசா பேசுறீங்க
கேஷுவலாக பேசினார்னு சொன்னீங்க. கேஷுவலாக அவங்க அம்மாவை பேசினா அவங்க அக்காவை பேசினா சும்மா இருப்பாரா?
சார்? இப்படியெல்லாம் பேசலாமா சார்?
அவர் பேசினாருங்க, அவர் பேசினார். கூடியிருந்த மக்கள்கிட்ட போய் இந்த விஷயத்தை பேசினார். நீ உங்கள் அம்மா இதில் பேசுவியா? உன் அக்கா தங்கச்சி இதில் பேசுவியா வீட்டில் உட்காந்து? அப்போ ஊரில் இருக்கிற பெண்கள்லாம் கேவலமானவர்களா? நீ என்ன வேணா பேசுவா, அவங்க கேட்டுன்னு இருப்பாங்களா? சொல்லுங்க. ரகுபதி அதை நியாயப்படுத்துறாரா? அவர் என்ன சட்ட அமைச்சர், எப்படி நியாயப்படுத்துகிறார்? எதேச்சியாக பேசுறது வேறங்க. வீட்டில் வயசானவங்க இருப்பாங்க, ஏதோ சம்மந்தம் இல்லாமல் எதையாவது பேசுவாங்க. யாரா இப்படி கொச்சையாக பேசி கேட்டிருக்கீங்களா? தொண்ணூறு வயசு இருக்கட்டுமே, ஏதோ வளருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு மறதி இருக்கும், பழைய ஞாபகத்தில் ஏதாவது பேசுவாங்க, இந்த மாதிரிலாம் சில இதெல்லாம் இருக்கும். அது வந்து ஒரு நோய் மாதிரி ஆகிடும் அவங்களுக்கு. தொண்ணூறு வயசு ஆனப்புறம் அந்த மாதிரியான சில நரம்பு தளர்ச்சினால் வரக்கூடியது. அவங்க கூட இந்த மாதிரி பேச மாட்டாங்க. இது என்ன? இது வந்து ஒரு மனநோய். பெண்களை கேவலப்படுத்துவது என்பது ஒரு மனநோய். இந்த மனநோயாளிகளை நாம் வந்து அயனாவரத்துக்கு அமிச்சு அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு பார்க்கணுமே தவிர மந்திரியாக்கி அழகு பார்க்கக்கூடாது.
ம். அந்த கட்சியினோட துணை பொதுச் செயலாளர் அக்கா கனிமொழி அவர்களே வந்து கண்டனம் தெரிவிச்சுட்டாங்க. எல்லாருமே கண்டனம் தெரிவிச்சாச்சு, கட்சி பொறுப்புல இருந்து நீக்கியாச்சு.
போருமா?
இதுக்கு மேல நீங்க என்ன
எந்த பொறுப்புலேருந்து நீக்கினாங்க? உங்களுக்குள்ள நீக்கிக்கிட்டீங்க.
சார்? கட்சி பொறுப்பு திமுக முதன்மை பொறுப்புல இருந்தார்ல சார் அவரு.
ஏங்க நீங்கள் வந்து இந்த மாதிரி பேட்டி எடுக்கிறீங்க, அசிங்கமாக பேசுகிறாங்க, நீங்கள் பொறுப்பு துறப்பு போட்டுடுறீங்க. ஏன் பேசுகிறது யாரோ, நீங்கள் ஏன் பொறுப்பு துறக்கணும்?
உங்களை பிடிச்சிட்டு போயிடுவான். எப்படியா இதெல்லாம் ஒளிபரப்புன்னு பிடிச்சிட்டு போகிறான்? சட்டம் தானே சொல்லுது.
சரி.
நீங்கள் பொறுப்பு துறக்கிறீங்களா இல்லையா? இங்கே பேசக்கூடிய கருத்துக்கள்லாம் அவருடைய சொந்த கருத்துக்கள், எங்களுடைய கருத்துக்கள் அல்ல. போடுறீங்களா இல்லையா? எல்லா சேனல்லையும் போடுறீங்க.
போடுறோம்.
ஏன் அதை போடுறீங்க? அதில் எங்களுக்கு தொடர்பு இல்லைன்னு அர்த்தம். அவங்க தப்பாக பேசினாங்கன்னா அதில் நாங்கள் பொறுப்பேற்க முடியாது, அப்படி பேசக்கூடாதுன்னு சொல்லி தான் கூப்பிடுறோம். இப்போ கூட நித்யானந்தம் வந்தார், பொறுக்கி மந்திரின்னு சொன்னார், அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை அப்படி தானே அர்த்தம் அதுக்கு. அப்போ நீங்களே பொறுப்பு துறக்கும்போது உங்களுடைய சேனலில் நடக்கிற விஷயத்தை நீங்கள் பொறுப்பு துறக்கிறீங்க. உல உலகத்துக்கும் ஊருக்கும் என்ன சம்மந்தம் அது? அது மாதிரி திமுகவில் அவங்க அந்த மாதிரி பேசுனதுக்கு அவங்க கட்சிக்கு ஓட்டு போயிடும், பெண்கள் எதிராக நிற்பாங்க அந்த சுயநலத்தோடும் நியாயமான உணர்வோடும் கூட இருக்கலாம். கட்சியை விட்டு நீக்கலாம்.
ம்.
கட்சியை விட்டு நீக்கலை, பொறுப்புல இருந்து நீக்கியிருக்காங்க.
புரியுது.
சட்டையை கட்டி வேறு சட்டையை மாட்டி விட்ருக்காங்க.
புரியுது.
வேற ஒன்றும் புதுசாக ஒன்றும் பண்ணிடல. நான் என்ன கேட்குறேன், அவர் திமுக பொதுச்சு ஆராசா மாதிரி வளரல.
ம்.
ஆராசா கூட இப்படி தான் ஏதாவது பேசுவார். அவரை நாங்கள் ஒன்றும் கேட்கல, பாராளுமன்ற உறுப்பினர் அவங்க கேட்டுக்கிட்டோம். இவர் எனக்கு மந்திரிங்க, நான் கேட்பேன்.
ம்.
என் காசில் நீ உடம்ப வளர்க்குற, நான் கேட்பேன். கட்சியுடைய ஆள் இல்லை இவர், இவர் மக்களுக்கான மந்திரி, கட்சிக்கு மந்திரி கிடையாது.
ம்.
புரியுதுங்களா?
புரியுதுங்க சார்.
அதனால் இந்த நடவடிக்கையெல்லாம் கண் துடைப்பு நடவடிக்கை.
புரியுது.
இதில் எந்தவித ஒரு எள் முனை அளவு கூட யாருக்கும் சந்தேகம் வேண்டாம். இது கண் துடைப்பு நடவடிக்கை.
ம்.
அப்படி தான் செந்தில் பாலாஜியை பத்து ரூபா மீட்டருக்கு மேலே வாங்கினாருன்னு சொல்லி அவரை உள்ளே வச்சு எனக்கு பிணை கொடுங்க, நான் வந்து மந்திரி கிடையாது இப்போது அப்படின்னு சொல்லி தான் உச்சநீதிமன்றத்திலேருந்து வெளியே வந்தார். வந்து ரெண்டாவது நாளே அவரை மந்திரி, சிவப்பு கம்பள வரவேற்பு கொடுத்து அவரை மந்திரி ஆக்கினார். யார்? முதலமைச்சர். கவர்னரும் சரின்னு சொல்லிட்டார், போ உங்களுக்கு இவ்வளோ தான் கிடைக்கும் போங்க அப்படின்னு அவரும் அழுத்து போய் போட்டார் கையெழுத்து, மந்திரி ஆகிட்டான். அப்போ நீ உச்சநீதிமன்றத்தில் கொடுத்த சொல்ல என்ன? யாரை ஏமாத்துறதுக்கு? உச்ச நீதிமன்றத்தையே ஏமாற்றி விட்டு வெளியே வந்து அவருடைய சொல்லக்கூடாது, சொன்னால் வந்து இப்போ மாற்றுத் திறனாளிகள் அவர் அவமானப்படுத்திட்டா சொல்லுவாங்க. ஒரு பழமொழி, நானும் வயசானவன் தான், ரகுபதி சொல்கிற மாதிரி சொல்லணும்னா பழைய குருடி கதவு திருடிங்கிற கதை தான். அப்படி பேச முடியுமா? குருடின்னு பேசக்கூடாது. இப்போ கூன் குருடு செவிடு இதெல்லாம் சொல்லக்கூடாது. முன் ஜென்மம் சொல்லி ஒருத்தன் பேசி உள்ள ஜெயிலுக்கே போயிட்டான். ஆனால் பொன்முடியா அதையெல்லாம் பேசி இப்போ நேற்று மன்னிப்பு கேட்டார். யார்? நம்ம இன்னொரு மந்திரி இருக்கார் துரைமுருகன்.
துரைமுருகன்.
நான் அப்படியெல்லாம் தெரியாமல் பேசிட்டேன், என்னை பிடிச்சிட்டு போயிடாதீங்கன்னு நேற்று மன்னிப்பு பகிரங்கமாக கேட்டிருக்கார். நான் இப்படி பேசிட்டேன், எங்கள் காலத்து வழக்கம் அதுன்றார். உங்கள் காலத்து வழக்கத்தை மந்திரியாக இருந்து நீங்கள் பேசுவீங்க, ஒரு மகாவிஷ்ணு பேசக்கூடாது, அவனை உள்ளே வச்சு கலாட்டா பண்ணுவீங்க. என்ன ஆட்சி? காட்டு தர்பார் நடக்குது. இதில் ஜனநாயகம் இருக்கா? சமூக நீதினு பேசுகிறாங்க. என்ன சமூகம்? எங்கள் காலத்துலலாம் இப்போ கூட இருக்கான்னு தெரியாது. ஒரு பத்திரிக்கை கொடுக்கும்போது, கல்யாண பத்திரிக்கை, திருமண அழைப்பு கொடுக்கும்போது நித்யானந்தம் சமூகம்னு போட்டு கொடுப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? பழைய ஆளுங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நித்யானந்தம் சமூகம், ராபின்சன் சமூகம் அப்படி போடுவாங்க. அப்படின்னா உங்கள் குடும்பம்னு அர்த்தம். அப்போ திமுக சமூக நீதின்னு சொல்கிறது அந்த அடிப்படை இல்லையா? உங்கள் குடும்பம் தானே சமூகம். பத்திரிக்கை வைக்கும்போது அதானே சொல்கிறான். அப்போது நீங்கள் சமூக நீதிங்கிறது உங்கள் வீட்டில் உள்ளவங்களெல்லாம் எம்பி ஆக்கிறது, எம்எல்ஏ ஆக்கிறது, மந்திரி ஆக்கிறது, இதான் சமூக நீதி. யாருக்காவது ஒருத்தருக்கு இல்லை, ஆட்சியில் இல்லை, எம்பி ஆகலை, எம்எல்ஏ ஆகலைன்னா வேலையில்லா திண்டாட்டம் பெருகி விட்டதுங்கிறீங்க. உங்கள் வீட்டில் இருக்கிறவனுக்கு வேலை இல்லைன்னா ஊருக்கே வேலை இல்லைன்னு அர்த்தம்.
ம்.
அப்படி தானே நடக்குது. அதனால் பொன்முடி அவர்கள் பேசியது நாகரிகமற்றது, கொச்சையானது. ஒரு வளர்ந்த சமுதாயத்தில் மனிதர்கள் பேசக்கூடிய ஒரு சிவிலைஸ்டு நேஷன் நம்ம சொல்லுவோம், நாகரிகம் உள்ள ஒரு சமூகத்தில் பேச வேண்டிய பேச்சுக்கள் அல்ல. இவற்றையெல்லாம் நிச்சயமாக முதலமைச்சர் அவர்கள் பார்த்துவிட்டு பொன்முடி அவர்களை அவருடைய பதவியிலிருந்து நீக்க வேண்டும், அரசு பதவியிலிருந்து நீக்க வேண்டும்.
புரியுது.
மக்களுக்கு திட்டங்களை தீட்டுகின்ற பொறுப்பு அவருக்கு தேவையில்லை. மக்களை தான் மந்திரி என்று மக்களிடம் சென்று நிற்க வேண்டிய அவசியம் அவருக்கு கூடாது. அந்த வாய்ப்பு அவருக்கு கொடுக்கக்கூடாது. அவரை பெண்களை இதுபோல பேசியதற்காக அவர் மீது வழக்கு தொடுத்து சிறைக்கு பின்னாலே அவரை வைக்க வேண்டும். அதுக்கு தான் நான் முதலே சொன்னேன், கோர்ட்டில் இருக்கக்கூடியவங்க என்னென்னமோ தீர்ப்பு கொடுக்குறாங்க, எதை தான் சூமோட்டோ எடுக்கிறாங்க. இதை சூமோட்டோ எடுத்துட்டு put him behind the bars, அவரை உள்ளே போடுங்க, அப்புறம் தான் அடுத்தவன் பேச மாட்டான். அதனால் என்னுடைய கருத்து, பொன்முடி பேசுனதில் ஒரு நாகரிகமற்ற ஒரு மனிதனே பேசக்கூடியது, படிக்காதவன் கூட மரியாதையாக பேசுவான், பேச்சில் எந்த பிரச்சனையும் பார்க்க முடியாது. ஆனால் இவர் வந்து பேராசிரியர், பொன்முடி ஒரு பேராசிரியர், பல்கலைக்கழகத்துக்கு வேந்தர், ஓன்ட்ட படித்த பையன்லாம் விளங்குவானா?
புரியுது சார்.
இந்த மாதிரி கேரக்டர், இந்த மாதிரி வார்த்தைகளை பேசக்கூடியவன்ட்ட படித்தவன் விளங்குவானா? இந்த நாடு உருப்படுமா? இது போன்றவர்கள்லாம் பள்ளிக்கூடம் நடத்த விடக்கூடாது, கல்லூரி நடத்த விடக்கூடாது, மந்திரியாக இருக்க விடக்கூடாது. அவங்களுக்கு சரியான சிறைச்சாலை தமிழ்நாட்டு சிறைச்சாலை இல்லை, அங்கே வசதி பண்ணி கொடுப்பாங்க. பீகார் சிறைச்சாலை தான் இவங்களுக்கு சரியானது. யாரும் உதவி பண்ணக்கூடாது, அங்கேயே சாவணும் கடத்து.